வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory balamurugan பேசுகிறேன். இன்றைக்கி நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra X U V three hundred. So இது பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான suv டைப் வண்டிங்க. உள்ள ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஸோ வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Showroom service record. So வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபிள்யூ எயிட் வேரியண்ட்டு, சன்ரூஃபோட வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் வண்டி, ஒரு பதினேழு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு ஒரு தொண்ணூறு சதவீத லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல்னால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்தளவு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஷோரூம் வண்டி. நீங்கள் வந்து இப்போ புதுசாக வந்து Mahindra X U V three hundred எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வண்டி உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். ஷோரூம் ப்ரைஸை விட உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாத வண்டி. சும்மா தக தகன்னு இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் அந்த சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. நம்ம ஆவின் பாலம் இருக்கு இல்லையா, ஆவின் பாலத்துலேருந்து அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டினவொடனே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது வண்டி. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. ஸோ நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய் வீல் வந்துடும். வண்டி டயர்ஸ் பாருங்கள், நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம் நீங்கள். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு ஏர் பேக்கு எல்லாமே வந்து ஒரு சேஃப்டியான வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சன் ரூஃப் இருக்குது. ஸோ சன் ரூஃபோட வண்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சீட் கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பில்ட்டாக வந்ததான், வண்டியோட வந்தது அப்படியே இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. இம்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். So reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நாலு வீலுமே டைமண்ட் கட் அலாய் வீல், நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு, பெட்ரோல் வண்டி. மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். சீட் கவர் பாருங்கள், செம்ம லக்ஸூரியஸாக இருக்குங்க. ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. அவ்வளோ ஒரு லக்ஸூரியஸான வண்டி. ஒரு சன்ரூஃப்லேருந்து எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. W eight X U V three hundred ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டியை. நீங்கள் ஒரு புது வண்டி வாங்க நினைக்கிறவங்க இந்த வண்டி எடுக்கலாம். ஸோ ஷோரூம் ப்ரைஸை விட உங்களுக்கு ஒரு நாலு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும்.
ஐயோ வண்டி தக தகன்னு இருக்குங்க, வேறு லெவல் இருக்குது. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ஏர் பேக்கு எல்லாமே இருக்குது. ஸ்டேரிங்கில் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இன்பில்ட் செட் எல்லாமே இருக்குது. வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், எல்லாமே பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ரைஸ் பண்ணு.
இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் எட்டு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் என் நம்பருக்கு என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.